இன்றைக்கி சின்னதாக ஒரு குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். உங்களுக்கு இரும்பலோ, தலைவலி, சளி, தொண்டை கரகரன்னு இருக்குது அந்த மாதிரி இருக்கவங்க இந்த சாறை குடிச்சிங்கனாலே போதும், சரியாயிடுங்க. நார்மலாக இருக்கிற கஷாயத்தை விட இது வந்து ஈஸியாகவே செஞ்சிடலாம். இதில் என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கன்றதையும் நான் சொல்கிறேன். துளசி வெத்தலைலாம் வச்சு இந்த சாறை தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யணுன்றதையும் பார்த்துடலாம். இந்த மாதிரி வெத்தலையை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்குங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம வெத்தலையோட இன்னும் ஒரு நாலு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்துடலாம். நான் கொஞ்சமாக துளசி எடுத்திருக்கேங்க, கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை வந்து ஒன்றே ஒன்று தான் எடுத்திருக்கேன். நான் வெத்தலையை வந்து ரெண்டு வெத்தலை இல்லைனா ஒரு மூணு வெத்தலை, உங்களுக்கு எத்தனை பேருக்கு குடிக்கணுமோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி வாஷ் பண்ணதை எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலையை தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ரெண்டை கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க காம்பை இப்படி எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த வெத்தலையை கிள்ளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா பெருசாக இருக்கிற ரெண்டு வெத்தலையை ஆட் பண்ணிக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா சளி, இரும்பல், அப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே சளி எல்லாமே வெளியே தள்ளிடும். ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். எப்படி கொடுக்கணுன்றதையும் அதையும் பார்த்துடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் போட்டுட்டேன். இதில் வந்து இஞ்சும் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்ம இப்போ அப்படியே ஒரு அரை அரைச்சிடலாம். ஸோ இது கொஞ்சம் வந்து தூள் தூளாக ஆயிட்ட பிறகு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதை மறுபடியும் நல்லா அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துடலாம். ஸோ நம்ம மிளகை வந்து இதனோட ஆட் பண்ணல, பவுடராக தாங்க ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா இதிலே கூட ஒரு நாலு மிளகு அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இந்த நாலு பொருள் போட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் இன்னொன்று மிளகையும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து ம மிளகை வந்து பவுடராக இருக்கிறதுனால நான் இதில் கலந்துக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். ஸோ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு நல்லாவே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதனோட சாறு ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து இதில் வந்துடும். நிறைய தண்ணி ஆட் பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இப்போ மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இரும்பல், சளி எல்லாமே இருக்குது அப்படின்னிங்கன்னா இதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் எடுத்தீங்கனாலே போதுங்க. ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய பாப்பாவுக்கு சளி அதிகமாக இருந்தது. ஸோ இதை தான் நான் கொடுத்தேன். நல்லாவே ரிசல்ட் இருந்தது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு குடிக்கிறீங்கன்னா ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு கூட எடுக்கலாம். அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாலாடையில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குங்க. ஒரு ஃபைவ் எம்எல் அந்த மாதிரி கூட எடுத்துக்குங்க. அதை விட பெரிய பசங்களுக்கு அப்படி எடுக்கிறீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் மேலே இருக்குது அப்படின்னா ஒரு டென் எம்எல் கூட எடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது காட் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துக்குங்க. பெரியவங்கெல்லாம் குடிக்கிறதுனா அப்படியே கூட நீங்கள் ஒரு இந்த மாதிரி சின்ன கிளாஸில் கால் கிளாஸ் அளவுக்கு குடிச்சிக்குங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்குன்னா அவங்க வந்து டென் எம்எல் குடிக்கலாம். அப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா காட் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணி நம்ம கலந்து கொடுக்கலாம். அந்த மாதிரியும் நீங்கள் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக சளியெல்லாம் க்யூர் ஆகுங்க.
அந்த ஃபைவ் இயர்ஸ் மேலே இருக்கவங்களுக்கு நாட்டு சக்கரை கூட தேவைப்படாது. நீங்கள் அப்படியே கூட கொடுத்து பார்க்கலாம். ஒரு பாலாடை அளவுக்கு கூட குடிச்சிட்டாங்கனாலே உங்களுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வெத்தலைச்சாறை ட்ரை பண்ணுங்க. சளி இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக கேட்கும். அது மட்டும் இல்லாத இதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் தாங்க சாப்பிட்ணும். ஓவராக எடுத்திங்கன்னா சூடாயிடும். அதனால் வந்து இதை ஒரு டைம் எடுத்திங்கனாலே போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.